ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சுற்றுலாத்தலம் தான் பார்க்க போகிறோம். சின்ன பட்ஜெட்டில் ஃபேமிலியோட போயிட்டு எப்படி பார்த்துட்டு வரலான்னு தான் இப்போ உங்களை கூட்டின்னு போகிறோம். அது எந்த சுற்றுலாத்தலம்னா தமிழ்நாட்டில் இருக்கும் ஒகேனக்கல்ல தான். வாங்க போகலாம். ஒகேனக்கல்ல ஃபேமஸ்னா ஒன்று மீன், ஒன்று படகு சவாரி, ரெண்டாவது ஆயில் மசாஜ், அப்புறம்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸு. ஓகேங்களா? இந்த ஃபால்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கறதுக்குள்ள ஸ்டார்டிங் வந்து ஒரு இடத்துல மீன் விற்குவாங்க. அந்த மீனை வாங்கி இந்த இடத்துல நம்ம கொடுத்தீங்கன்னா அவங்க க்ளீன் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. அப்போது நம்ம ஒருத்தர் வருவாங்க, அவங்க கையில ரேட் பேசி சமையலுக்கு நம்ம சொல்லிட்டீங்களா, மீனுக்கு தகுந்த என்னென்ன சமையல் வெரைட்டிஸ்னா நம்ம இது சுற்றுலாத்தலம் போய் பார்த்துட்டு வந்தோம்னா இது வந்து நம்ம சமையல் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னு வாங்க போய். இப்போ இந்த இடம் வந்து படகு சவாரி பண்றதுக்கு டிக்கெட் கவுண்டர். இந்த டிக்கெட் கவுண்டர்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
பாரா கூலி மேல லைஃப் இருக்குங்களா? லைஃப்
இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு படகுக்கு. இந்த ஒரு படகுல நாலு பேர் போகலாம். எங்களுக்கு தேவை ரெண்டு படகு வாங்கணும். இங்க டிக்கெட்டுக்கு நம்ம மூணாயிரம் ரூபாய் நம்ம இங்க கட்டிட்டீங்கன்னா இங்கேருந்து நம்மள அங்க ஒரு படகு சவாரி ஆள் இருப்பாங்க. அவங்க கையில டோக்கன் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு சேஃப்டி ஜாக்கெட் கொடுத்து உள்ளே இட்டுன்னு போவாங்க. அந்த இடம் எப்படி இருக்குதுன்னு நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
இல்ல இல்ல போடுங்க. ரொம்ப பிடிச்ச வேலை.
இல்ல இல்ல,
ம் ஏற்கனவே போவோம், நேக்காடுக்காரங்க போவோம் ரெண்டு பேரும்.
ஆ
நீச்சல் வருது இல்லை.
இதே தலைவலி ஆகி போச்சு.
ஆ இப்போ இங்கேருந்து எவ்வளோ தொலைவு நான் போகிறோம்?
ஃபாஸ்ட்டாக வந்தால் தான் டேஞ்சர்.
கர்நாடகா பார்டர் இருக்குல்ல, படிக்கிட்டு இது ஒன்றரை கிலோமீட்டர் வரும்.
ஆ
தண்ணி தான் தள்ளணும்.
ஆ ஆ
மிஷின் போட்டானா போயிட்டு வந்துடும் அஞ்சு நிமிஷத்தில்.
ஆ
தள்ளணும்.
இப்போ ரூட்டுக்கு அந்த பக்கம் போகிறதுக்கு
ஆ ரூட் இருக்குது. அந்த பக்கம் மா மாதேஸ்வர மலையிலேருந்து வராங்களா?
காரில். ஆஹா
ஆ அந்த பக்கம் தான் வராங்க போட்டிங்க. இது வந்து கோத்திக்கல் பரிசல். ம் ஃபுல்லாக குரங்குல ஜாஸ்தி படுக்கிற இடம்.
ம்
அதான் கோத்திக்கல்னு வச்சுக்கிறாங்க. இப்போ இது இது ரோஜா படத்தில் எடுத்தது இங்கே தான்.
எங்க எந்த படத்தில்?
ஆ ரோஜா படத்தில்.
ஆ
ம் சின்ன சின்ன ஆசை.
ஆ
மாதத்துக்கு.
மாசம் இல்லை ஓட்டணும்.
ஆஹா
எல்லாம் எத்தனை படகு போய் ஓடிக்குதோ எல்லாம் அத்தனை படகு ஷேர் பண்ணணும்.
ஆ எவ்வளோ ஒரு படகுக்கு ஒரு வாட்டிக்கு சேலரி?
ஒரு வண்டிக்கு அவங்க எழுநூத்தம்பது, நம்மளுக்கு எழுநூத்தம்பது.
ஆஹா, கவர்மெண்ட்டுக்கு எழுநூற்றம்பது, உங்களுக்கு எழுநூற்றம்பது.
ஆ ஆ ஆ
ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி அடிக்கிறீங்க?
நம்பர் வந்து ம் ஃபைட் சென்ட்லாம் போடுவாங்க பார்த்தியா?
ஆ ஆ
அந்த இடம்.
ஃபைட்டு ஃபைட் சீன் தானே? மாப்பிள்ளையில் ஃபைட் சீன் இதெல்லாம்.
நீங்க
இன்னும் போகணும் தலைவரா? ஆ
தலைவரே, அங்கெல்லாம் வாணா, தண்ணி கட்டால இப்படியே வாங்க, இப்படியே வாங்க. தலைவரே,
ஏசண்ணா
மீன் பா, மீன் பா.
நோ, அவங்க பாருண்ணா மீன். அடா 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 அடா, என்ன மாதிரி துள்ளுது பாருண்ணா. நோ நோ, அப்படி சுத்தாதண்ணா. நோ நோ, அப்படி சுத்தாத வேணாம், எங்களுக்கு ஒரு மாதிரி இதாகுது.
அதான் மாமலாம் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு
ஆ இல்லை இல்லை, சரக்கு அடிச்சா கூட ஒன்றும் ஆகாது.
ஆனா இது
சார்.
ஓ லைசன்ஸ்.
ஆ இப்போ எல்லாம் பார்க்குறாங்களா?
ஆ ஆ ஓ இப்போ எதனா எதனா நானா கூட இந்த மாதிரி இருக்கிறாங்களா எத்தனை வரதுக்கு?
ஆ ஆ ம் அங்கே இருக்காங்க காப்பாற்றுங்க.
எங்க அங்கங்க இருப்பாங்களா எப்படி? ஆ இப்போ அந்த பசங்க அவங்க தானா?
ஆ ஆ
நீச்சல் விளாட தான் அவனுங்களுக்கு.
ஆ வருது.
யாருன்னா ஊந்துட்டா கூட புச்சி எடுத்துன்னு வந்துருவாங்க.
ஆ ஆ ஆ ஐயா, ஆ தண்ணி போகிற பக்கம் தான் கொடுத்து.
இப்போ நம்ம பார்த்துருந்தது அது வந்து மினி ஃபால்ஸ் தான். இன்னும் தொழுவு நம்மளுக்கு கூட்டின்னு போறாங்க. அது முடிஞ்சிட்டோம். வாங்க, அது இன்னும் தொழுவு எப்படி தான் இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம்.
என்னண்ணா இது வேலை
ஓ மலை மேலே மலை மேலே ஏற்றுற மாதிரி இருக்கிறார் இவரு.
அப்படியே தவிரியா பூ கப்பல் ஓட்டுறியா?
ஓய் ஆ சரி, நீர் தான் ನೋಡಲ್ಲ ಅದಲ್ಲ ಎತ್ತ ನೀರು
துணியில சும்மா இருந்தா ஐயோ, அவங்க அடிக்க சொல்லுவாங்க நீ.
ஏய், என்ன
ಇಲ್ಲ ಮಾಡ ಬಂದಿಲ್ಲ.
ஆத்துக்குள்ள.
ஐல.
ஆனா இதுக்கெல்லாம் ஒரு எக்ஸ்பென்ஸ் வேணும்பா.
ஆமாம்.
ஆ
ஆ ஆ நீச்சல் அடிக்கிற மாதிரி தான்.
இது புடி, என்ன ஆகல
ஆ
ஆவாது. ஏப்பா.
எவ்வளோண்ணா?
வாங்கன்னு சொல்லி நம்ம ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஃபோன் பண்ணேன்.
வா, ஒரு வேலை பண்ணி இன்னைக்கு வாங்கிக்கோ. நெக்ஸ்ட்டு நம்பர் கொடுக்குறோம், ஃபோன் பண்ணிட்டு ஸ்லிப்பெல்லாம் வாங்கி வச்சுங்க. கிட்ட வந்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணுவோம். என்ன ஆ வாங்கினேன்.
ம் ம் ஓ ரெண்டு
யோ இல்லை வா, பேசிட்டு இருக்கிறவா அண்ணன் கிட்ட. நெக்ஸ்ட்டு வரோம், ஆயிரத்தி ஐநூறுரூபா வாங்கிக்கிங்க.
அவங்க எல்லாம் சொல்லு என்ன தலைவர் ஆயிரத்தி ஐநூறு அதிலே இருக்காங்க பாஸ்.
ஆ
நீ போயிட்டு வந்தால் கூட சரி நல்லா இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் ஆ
அவர் சொ இல்லை இல்லை சண்டால இல்லை, அவர் சொல்லிட்டுக்கிறோம் ஆயிரத்தி ஐநூறுரூபா. ம் என்னண்ணா என்னண்ணா
சும்மா ஆயிரத்தி எட்நூறுபா நான் கோவப்படுறேங்கிறேன்.
நம்ம சேவை பாரா.
கஷ்டம்லாம் இல்லை, பேசிக்கணும் கரெக்ட் தான்.
இப்போ இவ்வளோ நேரம் நம்ம என்ன பேசினிருந்தோம்னா ஒரு சின்ன பேரம் தான். அது என்னன்னா உங்களுக்கு தெளிவாக இப்போ சொல்லிடுறேன் கேளுங்க. நம்ம ஒரு படகுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துட்டு வந்தோம். ரெண்டு படகு மூணாயிரம் ரூபாய் ஆச்சு. பாதி தொழுவு நம்மளை கூட்டின்னு வந்துட்டு உள்ள ஒரு ஐந்து வரி பால் ஃபால்ஸ் இருக்கு, அங்கே போகலாம். அங்கே போகிறதுக்கு ஒரு படகுக்கு எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபாய் வேணும், ரெண்டு படகு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும்ட்டு எங்கள்கிட்ட பேரம் நடக்குது. இந்த பேரம் என்னன்னா நம்ம பே- படகு பேசும்போது அங்கே என்ன பண்றோம்னா ஐந்தரிக்கு கூட்டின்னு போறீங்களா இல்லையான்ட்டு நம்ம கேட்டுக்கின்னு தான் நம்ம இங்கே வர வேண்டியது இருக்கு. ஆனா இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது முக்கியமான அந்த ஐந்து வரி ஃபால்ஸ். இந்த ஐந்து வரி ஃபால்ஸுக்கு தான் ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்து இங்க வந்திருக்கோம்.
சூப்பரா இருக்குதுப்பா.
ஆ யூஸ் பண்ணுறேன்.
போனா நான்
போதும், இங்கே திருப்பிக்கோ. வீடியோ வீடியோ தம்பி இருந்தா இருந்தா அங்கேயே நிறுத்திக்கிறேன், இங்கே நிறுத்திக்கிறேன். அது ஓரத்தில் நிறுத்திக்கிறேன்.
அடா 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 அடா. ஏ, ஏ! ஆஹா.
அங்கே
நீ வந்து டென்ஷன் பாச்சாலு
அடி அடி தம்பி அடி. வீடியோ வீடியோ ரெண்டு பேரும்.
ஆ டென்ஷன் அவன் வந்து டென்ஷன்.
ஐந்தருவி ஃபால்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இப்போ நம்ம வந்து இருக்கோம்னா ஆயில் மசாஜ் பண்ணலான்னு தான். இங்கே ஆயில் மசாஜில் என்ன ஆகுதுன்னா ரேட் பேசணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம ரேட் பேசுனது ரொம்ப நல்லது நம்மளுக்கு. ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், மூணாயிரம் ரூபான்னு அப்படி சொல்லுவாங்க. நாங்கள் ஒரு நாலு பேர் தான் ஆயில் மசாஜ் பண்ணோம். நாங்கள் ஒரு ஆளுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லி நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்தோம். பரவாயில்ல, அந்த ஆயிரம் ரூபாய் கொஞ்சம் ஒர்த்து தான். இன்னும் ஜாஸ்தி காசு கொடுத்துருந்தா இன்னும் நல்லா பண்ணியிருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். இப்போது எண்ணெய் மசாஜ் முடிஞ்சோன்னா நம்ம அந்த கையோட ஃபால்ஸுக்கு தான் போய் குளிக்கிறோம். இந்த ஃபால்ஸில் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று பெண்களுக்கு, ஒன்று ஆண்களுக்கு. பெண்களுக்கு முன்னாடியே வந்துட்டு ஆண்களுக்கு இன்னும் கொஞ்சம் கீழே ஸ்டெப் வரும், அது கீழே தான் போய் பார்க்கணும். வாங்க இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துன்னு.
அந்த முகம் கூட தெரியாது.